ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. என் தேவனாகிய கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாதவருமாய் இருக்கிறார். வேத புஸ்தகத்தில் தாவீது இளைஞனாயிருந்த பொழுது தன்னுடைய சகோதரர்கள் 7 பேருக்கு நடுவில் அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிற்பாடு அதற்கப்புறம் சில காலங்கள் கழித்துதான் ராஜஸ்தானத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டான். வேதத்தில் அவன் சொல்லியிருக்கிறது, தாவீது ராஜாவாகும் போது 30 வயதாயிருந்தான். அவன் 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். 40 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினது மாத்திரமல்ல, அவன் யூதாவின் மேலும் இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாயிருந்தான். இந்த 40 வருஷ அரசாட்சியின் காலத்தில் அவன் செய்த யுத்தங்கள் ஏராளம், அவன் கடந்து சென்ற கடின பாதைகள் ஏராளம், சத்துருக்கள் ஏராளம். இவ்விதமாய் பல காரியங்கள் அவனுக்கு விரோதமாய் ஏற்பட்ட காரியங்கள் உண்டு. ஆனால் வேதம் சொல்லி இருக்கிறது, இந்த 40 வருஷ அரசாட்சியின் காலத்தில் 10ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அதாவது 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது சில தவறுகளை செய்திருந்தான். ஆனால் அதற்கெல்லாம் உடனடியாக உடனடியாக தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு மனம் பொருந்தி கொண்டான். அவன் கர்த்தரை விட்டு ஒரு நாளும் விலகவில்லை. அவன் சொன்னான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொன்னான். 27ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் போதும் சரி, 18ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் போதும் சரி, கர்த்தர் என் பெலன், என் துருகம், என் கோட்டை என்று சொல்லி அவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். தேவனாகிய கர்த்தரும் அவனுக்கு ஒரு பெயரை கொடுத்தார். என்னவென்று கேட்டால், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தவன். 40 வருஷ கால அரசாட்சிக்கு பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையில வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அவன் விருத்தி அடைய காரணம் என்னவாயிருந்தது என்று கேட்டால், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். உங்கள் காரியம் நாளுக்கு நாள் ஜெயமாயிருக்க வேண்டுமானால், உங்களுடைய ஆளுகை நாட்கள் நீடிக்க வேண்டுமானால், தேவனால் அதிகமாய் நேசிக்கப்பட வேண்டுமானால், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லணும், உங்களுடைய பெயரை சொல்லி இவன் என் இருதயத்துக்கு ஏற்றமானவன் என்று சொல்லணும். அப்படி நாம் வாழ்ந்து ஜெயம் பெற்று இந்த உலகத்தில் வாழ்வோமானால் நம்மை குறித்தும் எழுதப்படும். என்ன எழுதப்படும்? நம்முடைய பெயரை சொல்லி நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கு உங்களை குறித்து தேவனாகிய கர்த்தர் அல்லாவிட்டால் மற்றவர்கள் சொல்லுவார்களாக, உங்களுடைய பெயரை சொல்லி pratapsingh நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த வார்த்தை உங்களை பற்றியும் என்னை பற்றியும் சொல்லப்படுமானால் எவ்வளவு சந்தோஷம். அப்படி சொல்லப்பட தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உம்மோடு நெருங்கி வாழ அவனுக்கு உதவி செய்தீர். உம்மையும் அவனையும் பிரிக்க முடியாத அளவுக்கு வாழ அவனுக்கு உதவி செய்தீர். 40 வருஷங்கள் ஆளுகை செய்ய உதவி செய்தீர். முடிவில் அவனை குறித்து நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான், தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொன்னது போல எங்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் விருத்தி அடைய தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவீராக, பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.